நாம இன்னைக்கு பார்க்க போறது இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஜாட்டுங்கிற ஒரு ஹிந்தி ஆக்ஷன் மூவி தான். வாங்க இந்த படத்தோட முழு கதை என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்ல இந்தியன் பிரசிடென்ட்டோட ஆபீஸை காட்டுறாங்க. பிரசிடென்ட்டுக்கு ஒரு கொரியர் வருது. என்னன்னு திறந்து பார்த்தா உள்ள நிறைய வெட்டப்பட்ட கட்டை விரல்களும் ஒரு லெட்டரும் இருக்கு. ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு தான் இந்த லெட்டர் எழுதியிருக்கு. ஆந்திராவோட பிரகாசம்ங்கிற மாவட்டம்ல இருக்கிற மோட்டுப்பள்ளிங்கிற கிராமத்துல இருந்து வந்திருக்கு. எங்க ஊர்ல நிறைய பிரச்சனை இருக்கு மேடம், இது எல்லாம் என் அண்ணங்களோட விரல் தான். நீங்க எங்களுக்கு 24 மணி நேரத்துல எதுவும் உதவி பண்ணலன்னா அடுத்து வெட்டப்பட்ட எங்களோட தலை தான் வரும்னு எழுதியிருக்கு. லெட்டர்லயே எழுதினவங்களோட வழியை புரிஞ்சுக்கிட்ட பிரசிடென்ட் அப்படியே கண் கலங்கி போயிடுறாங்க. உடனே சிபிஐ ஆபீசர் சத்தியமூர்த்தியை வர சொல்ல உடனே அவரும் பிரசிடென்ட்டை பார்க்க வராரு. அவர்கிட்ட பிரசிடென்ட், நீங்க உடனே அந்த ஊருக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்த்து எனக்கு அப்டேட் பண்ணுங்கன்னு ஆர்டர் போட ஆபீசரும் அங்கிருந்து ஆந்திராவுக்கு கிளம்புறாரு. கட் பண்ணா மோட்டுப்பள்ளியை காட்டுறாங்க. காலையில ஒரு விவசாயி நிலத்துல உழுதுகிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அங்க மண்ணுக்கடியில ஒரு பாடி கண்ணுல படுது. அதை பார்த்து அரண்டு போனவர் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இடத்த தோண்ட அங்க ஒருத்தர் பாடி இல்ல, 7-8 பேரோட பாடிக்கு மேல கிடைக்குது. எல்லாரோட தலையும் வெட்டப்பட்டு உடம்பு மட்டும் இருக்கு. அதை எல்லாத்தையும் அள்ளி போட்டு நடு ஊர்ல கொண்டு வந்து போட மொத்த கிராமமும் ரவுண்டு கட்டி பாடியை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒருத்தரும் கிட்ட கூட வரமாட்டாங்க. அப்பதான் விஷயம் தெரிஞ்சு அந்த ஊரோட எஸ்ஐ விஜயலட்சுமி அங்க வராங்க. யார் இப்படி செஞ்சதுன்னு எஸ்ஐ கேட்க அங்க இருக்கிற ஒருத்தரும் வாயை திறக்க மாட்டாங்க. செத்தவங்க சொந்தம் கூட பாடியை பார்க்க முன்னாடி வர மாட்டாங்க. என்னதான் மக்கள் கிட்ட எஸ்ஐ கேட்டாலும் ஒருத்தரும் வாயை திறக்கிற மாதிரி இல்ல. இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாத அங்க இருக்கிற ஒரு சின்ன பையன் இது எல்லாத்தையும் செஞ்சது ரணதுங்கான்னு கத்துறான். உடனே இந்த விஷயத்தை இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்ன எஸ்ஐ ரணதுங்காவை அரெஸ்ட் பண்ண பர்மிஷன் கேட்க அவரு ரணதுங்கா பேரை கேட்டோனே, எது ரணதுங்காவா, ஒழுங்கா திரும்ப வந்துடு, இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டு ஊருக்காது ஓடி போயிடு, ஆனா அந்த பக்கம் மட்டும் போயிடாதன்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் அவ்வளவு சொல்லியும் நான் அவனை அரெஸ்ட் பண்ணியே திருவன்னு டீமோட எஸ்ஐ கிளம்ப கூட வந்துகிட்டு இருந்த ஆம்பளை போலீஸ்காரங்கெல்லாம் எங்களுக்கு குழந்தை குட்டி இருக்கு, எங்களை ஆள விடுங்கன்னு அங்க இருந்து தெரிச்சிடுறாங்க. பயந்தாங்குழிங்க, இவங்க ஓடுனா என்ன நம்ம போவோம்னு எஸ்ஐ சொல்ல சிங்க பெண்கள் மட்டும் ரணதுங்காவோட வீட்டுக்கு மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ள புந்தவங்க அங்க இருக்க ரவுடி பசங்களை லத்தியால வெளுத்து வாங்க அங்க கடைசியா வீட்டு வாசல்ல ஒரு கிழவி உட்காந்துக்கிட்டு அவங்கள உள்ள விட மாட்டேங்குது. இந்த கிழவி தான் வில்ல ரணதுங்காவோட அம்மா. திமிரு பிடிச்ச கிழவி போலீஸ் கிட்டேயே கையை நீட்ட அப்பதான் உள்ள இருந்து அவங்களோட மருமக பாரதி வராங்க. இவங்க தான் வில்லனோட பொண்டாட்டி. பார்க்கவே மங்களகரமா இருக்காங்க. உன் புருஷன் எங்க, அவனை வர சொல்லுன்னு அவங்க கிட்ட துப்பாக்கியை நீட்ட வில்லன் பொண்டாட்டி டக்குன்னு அந்த துப்பாக்கியை புடுங்கி எஸ்ஐய செவுத்தோட ஒரு அடியா அடிச்சிடுது. இங்க வரத்துக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணிட்டு வந்திருக்கணும் மேடம், நீ வெறும் போலீஸ் மட்டும் இல்ல ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்னவங்க கதவை இழுத்து மூட சொல்லி அவங்க ஆளுங்களை விட்டு வந்த எல்லா லேடி போலீஸோட ட்ரெஸ்ஸையும் கிழிச்சி ட்ரெஸ் இல்லாம வீட்டுல ஒரு ரூம்ல மூலையில உட்கார வச்சிடுறாங்க. எப்பா இது மோசமான பொம்பளையா இருக்கும் போலயே. இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கல. கூட வந்த போலீஸ்காரங்களும் உள்ள வரத்துக்கு பயந்துகிட்டு ஓடிட்டாங்க. அப்பயாவது உனக்கு எங்களை பத்தி தெரிஞ்சிருக்க வேணாமா, இது எங்களோட கோட்டை, கடவுள் கூட இங்க வரத்துக்கு பயப்படுவாரு அப்படின்னு அவங்க குடும்பத்துக்கு பயங்கர பில்டப் பண்றாங்க. அப்பதான் ஹீரோவோட இன்ட்ரோ. இவர் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ ட்ரெக்கிங் ட்ரிப்புக்காக அவர் ஊர்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்க திடீர்னு ஆந்திரால இருக்கிற சிராலாங்கிற ஒரு இடத்துல ட்ரெயின் நின்னுடுது. என்ன ஆச்சுன்னு பார்த்தா அவங்க ரூட்ல ஒரு குட்ஸ் ட்ரெயின் தடம் புரண்டுச்சான். அதனால இவங்க ட்ரெயின் கிளம்ப 6-7 மணி நேரம் ஆகும்னு சொல்லிடுறாங்க. ஹீரோக்கு இப்ப கொலை பசி பசிக்குது. ஐயோ இப்ப எங்க போய் சாப்பிடுறதுன்னு சுத்தி முத்தி பார்க்க பாலைவனம் மாதிரி இருக்கிற அந்த இடத்துல தூரத்துல ஒரு கடை தெரியுது. அப்படியே பொடி நடையா நடந்து வந்தா அது ஒரு இட்லி கடை. அப்பதான் ஒரு பாட்டிமா பானையை திறந்து சுட சுட இட்லியை வெளில எடுக்கிறாங்க. ஹீரோ சூடான மல்லிப்பூ இட்லியை ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க அப்ப கடைக்கு வந்த சில தடி பசங்க ஒருத்தர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு கூட கவனிக்காம இட்லி தட்டை தட்டி விட்டுட்டு போயிடுறாங்க.
அது மொத்தமா கீழே கொட்டிடுது. இடிச்சிட்டு போனவங்க கிட்ட வந்த ஹீரோ, அண்ணா என் தட்டை தட்டி விட்டுட்டு ஒரு சாரி கூட கேட்காம போறீங்கன்னு கேட்க, என்னது சாரியான அவனுங்க ஹீரோவை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறானுங்க. யாருக்கிட்ட வந்து சாரி கேட்க சொல்ற, ஒழுங்கா ஓடி போயிடுன்னு ஹீரோ மேல கையை வைக்க, ஒழுங்கா சாரி கேட்க சொன்னா கேட்க மாட்டீங்களான்னு அவங்க எல்லாரையும் போட்டு பொளந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுல அடிதாங்க முடியாம அவனுங்க தப்பிக்க பார்க்க ஹீரோ அவனுங்க ஜீப்பை ஒத்த கையில பிடிச்சி நிப்பாட்டிடுறாரு. யார் யா நீ முதல்ல, நாங்க யாருன்னு தெரியாம எங்க மேல கைய வச்சுட்டேன்னு ஒருத்தன் ஓவரா துள்றான். எனக்கு எப்படி தெரியும் யாரோட ஆளுன்னு கேட்க அவன் ராமசுப்பா ரெட்டின்னு சொல்றான். சரி வா அவனை மன்னிப்பு கேட்க சொல்லுவோம்னு ஹீரோ அந்த அல்லக்கையை அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுறாரு. இந்த சுப்பா ரெட்டி தான் அந்த ஊரோட எம்எல்ஏ. அன்னைக்கு அவரை பொண்ணு பாக்குறதுக்காக பையன் வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. இவரு மாப்பிள்ளை வீட்டுல ஊர்லயே பெரிய ஆள் யாரு தெரியுமா, நான் தான் அப்படின்னு அவரை பத்தி அவரே பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப இங்க சுப்பாரெட்டி யாருன்னு ஒரு குரல் கேக்குது. இவரு நான் தான் திரும்ப ஹீரோ அவர் செவிலே ஒண்ணு விடுறாரு. ஒழுங்கா சாரி கேளியான்னு சொல்ல, டேய் அடிச்சது நீயே, சாரி நான் கேட்கணுமா, ஏன்டா அடிச்சேன்னு கேட்க, நான் இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தேன், இந்த தடியன் வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டான், சாரி கேளுன்னு சொன்னா அவன் உன் பேரை சொன்னான்னு சொல்றாரு. டேய் நான் யாரோட ஆளுன்னு தெரியாம மேல கை வச்சுட்டேன், என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, இது சோமுக்கு மட்டும் தெரிஞ்சா உன்னை வெட்டி கூறு போட்டுருவான்னு சொல்ல, வா அவன்கிட்ட போவோம்னு ஹீரோ அவரையும் இழுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கடையில சிபிஐ ஆபீசர் ஹைதராபாத்ல வந்து இறங்குறாரு. கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாததால அங்க இருந்து கார்ல கிளம்புறாரு. அப்ப அங்க இருந்த ஒரு போலீஸ்காரரு மினிஸ்டருக்கு கால் பண்ணி சிபிஐ மோட்டுப்பள்ளிக்கு போயிட்டு இருக்கிறதா சொல்லிடுறாரு. இதை கேட்டு ஷாக்கான மினிஸ்டர் வில்லனுக்கு கால் பண்ண அங்க அவனோட பொண்டாட்டி போன் எடுக்கிறாங்க. சிபிஐ சத்தியமூர்த்தி டேஞ்சரான ஆளு, அதனால அவர் வரத்துக்குள்ள எல்லா தடயத்தையும் அழிச்சிடுங்கன்னு சொல்றாரு. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, ரணதுங்கா வாக்கு கொடுத்தா அது முடிஞ்ச மாதிரி தான், வேலை கரெக்டா முடிஞ்சிரும், அதனால நீங்க பதறாம இருங்கன்னு சொல்றாங்க. கட் பண்ணா இப்ப சுப்பாரெட்டி சொன்ன சோமுவை காட்டுறாங்க. அவரு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ ஆபீஸ்க்கு வர வச்சு ரெஜிஸ்டர் ஆபீஸ வெளிப்பக்கமா பூட்டிட்டு அவங்கள அடிச்சு ஏதோ ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பயந்துகிட்டு மொத்த எம்ப்ளாயிஸும் ரத்தக்கரையோட உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சுப்பாரெட்டி கதவை உடச்சுக்கிட்டு வந்து உள்ள விழுகிறாப்ல. உள்ள என்ட்ரி கொடுத்த ஹீரோ சோமுவை சாரி கேளுன்னு சொல்றாரு. அவரு நான் எதுக்குடா சாரி கேட்கணும்னு கேட்க, என்னோட இட்லியே அந்த தடியன் தட்டி விட்டுட்டான், சாரி கேட்க சொன்னா சுப்பாரெட்டி பேரை சொன்னான், அந்த ஆளை அடிச்சு சாரி கேட்க சொன்னா அவரு ஓம் பேரை சொல்றாரு. டக்குன்னு சோமுவோட ஆளுங்க யார்கிட்ட வந்து சாரி கேட்க சொல்றேன்னு ஹீரோவை போட்டு அடிக்க, ஒழுங்கா சாரி கேட்க சொன்னா கேட்க மாட்டீங்களான்னு எல்லாரையும் சொல்லட்டி சொல்லட்டி அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. கடைசியா சோமுவையும் அடிச்சு சாரி கேட்க சொல்ல அவனுக்கு வாங்கின அடியில தலையே சுத்த ஆரம்பிச்சிடுது. டேய் இந்த விஷயம் என் அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது உன் ரத்தத்தை ஸ்டாப் போட்டு குடிச்சிருவான்னு மிரட்டுறான். யாரு உன் அண்ணன் கேட்க ரணதுங்கா அப்படின்னு நல்லா அடித்தொண்டையில இருந்து சொல்றான். அதே நேரம் சிபிஐ மோட்டுப்பள்ளிக்கு வந்துகிட்டு இருக்க ரணதுங்கான்னு ஒருத்தன் தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை பத்தி அந்த மாவட்டத்தோட மேலதிகாரி கிட்ட கேக்குறாரு. இந்த ரணதுங்கா இலங்கையில கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன். 15 வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில நிறைய தங்க கட்டிங்களை திருடிக்கிட்டு ஆந்திராவோட எல்லை பகுதிக்கு வந்திருக்கான். இங்கே உள்ள ஒரு போலீஸா அதுல ஒரு தங்க கட்டியை கொடுத்து விலைக்கு வாங்கி அவனும் அவன் ஆளுங்களும் எப்படியோ இந்த ஊரை சேர்ந்த மாதிரி அடையாளங்களை வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல ஊர்ல பெரிய ஆளா இருந்த ஒருத்தருக்கும் ரணதுங்காக்கும் ஒரு போட்டு பிரச்சனையில வாக்குவாதம் ஆகியிருக்கு. அதுல அந்த பெரிய ஆளு இவங்களை கூலிக்காரங்கன்னு திட்டி ரணதுங்காவோட தம்பி சோமு மேல கை வச்சுட்டாப்ல. அதுக்காக அன்னைக்கு நைட்டு பெரிய ஒரு வீடு புந்து அவரை கொடூரமா குத்தி கொன்னு இருக்கான். தம்பி மேல கை வச்ச ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கான். கொன்னவன் விடியற வரையும் அங்கேயே உட்கார்ந்திருக்க விஷயம் தெரிஞ்சு இன்ஸ்பெக்டர் அங்க வராரு. இவரு தான் ரணதுங்காக்கும் அவன் ஆளுங்களுக்கும் இந்த ஊர் ஆளுங்க மாதிரி அடையாளம் கொடுத்து அவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்திருக்காரு. உனக்கு பொழைக்கிறதுக்கு இங்க இடம் கொடுத்தா இப்ப கொலை வரையும் வந்துட்டியா, உங்களை என்கவுண்டர்ல முடிச்சு விடுறான் பாருன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல ரணதுங்கா இன்ஸ்பெக்டரோட தலையை துண்டா வெட்டிடுறான். கொன்னது மட்டும் இல்லாம தலையை ஊருக்கு நடுவுல தூக்கிட்டு போக ஊருக்காரங்கெல்லாம் ரணதுங்காவை பார்த்து மிரள ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கொலையில இருந்து தான் ஊர் இவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுல இருந்து இந்த மொத்த மாவட்டத்திலையும் நடக்கிற பிசினஸ் எல்லாம் அவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கான். இப்படிப்பட்ட ஒருத்தனோட தம்பியை தான் ஹீரோ அடிச்சிருக்காரு. இந்த 15 வருஷத்துல அவனோட இடத்துல யாரும் கால் எடுத்து வச்சது இல்லைன்னு அதிகாரி சிபிஐ கிட்ட சொல்ல அப்பதான் ஹீரோ எல்லாரையும் லாரியில அள்ளி போட்டுக்கிட்டு வில்லன் வீட்டு கதவை உடச்சுக்கிட்டு என்ட்ரி கொடுக்குறாப்ல. ஹீரோ சோமுவை இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வர கிழவிக்கும் வில்லனோட பொண்டாட்டிக்கும் ஒண்ணுமே புரியல. ஹீரோ வில்லனை கூப்பிட சொல்ல அவன் அண்ணான்னு கத்துறான். அப்பதான் ராவணனை கும்பிட்டுட்டு இருந்த வில்லன் ரணதுங்கா கீழே வரான். வில்லன் ஹீரோ கிட்ட யாரு நீ என்ன வேணும்னு கேட்க ஹீரோ முதல்ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதை ஒருத்தன் தட்டி விட்டுட்டான். சாரி கேட்க சொன்னா சுப்பாரெட்டி பேரை சொன்னான். அவன் கிட்ட வந்து சாரி கேட்க சொன்னா அவன் சோமுவோட பேரை சொன்னான். அவன் கிட்ட வந்து ரெண்டு போடு போட்டு அவனை சாரி கேட்க சொன்னான், அவன் உன் பேரை சொன்னான். நீயாவது ஒழுங்கா சாரி கேட்கறியா இல்ல உனக்கு அடுத்து வேற எவனாவது இருக்கானான்னு கேட்க, தம்பி இங்க எனக்கு அப்புறம் வேற யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் அப்படின்னு எல்லாம் சொல்றான். சரி அப்ப சாரி கேளுன்னு சொல்ல இந்த ஆளு இவ்வளவு பேரை அடிச்சிருக்காரு, சிபிஐ ஆபீசர் சத்தியமூர்த்தி வேற வந்துகிட்டு இருக்காரு, அதனால இப்போதைக்கு மட்டும் எதுவும் பிரச்சனை வேணாம்னு வெளில சாரி கேட்டுடுறான். அதை கேட்டு அவன் ஆளுங்களும் மொத்த குடும்பமும் ஷாக் ஆயிடுறாங்க. ஆனா அப்பதான் ஹீரோ இப்பதான்ப்பா என் காதுக்கு குளுமையா இருக்கு, இப்ப நான் சாட்டிஸ்ஃபைட்னு சொல்றாரு. இதை தட்டி விட்டு இருந்தவனே கேட்டிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஹீரோ அங்கிருந்து கிளம்ப அவருக்கு மைண்ட்ல நிறைய விஷயங்கள் பிளாஷிங் ஆகுது. அதனால வெளில போகாம அப்படியே யூட்டன் போட்டு திரும்ப உள்ள வந்துடுறாரு. யோ சாரி கேட்டாச்சுல அப்புறம் என்னன்னு கேட்க, நான் வந்ததுல இருந்து கவனிச்சுட்டு இருக்கேன், இட்லி கடைக்கு வந்த எல்லாரும் கையில ஆயுதம் வச்சிருந்தாங்க, சுப்பாரெட்டி வீட்டுல கட்டுக்கட்டா பணத்தை வண்டியில ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அதுவும் லீவ் அன்னைக்கு எல்லாரும் வெத்து பத்திரத்துல உட்காந்து சீல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இங்கே உன் வீட்டு வாசல்ல தார்பாய் போட்டு ஒரு போலீஸ் ஜீப் கவர் பண்ணிருக்கு, ஏதோ தப்பா இருக்கேன்னு சுத்தி முத்தி பார்க்க இங்க வீட்டுக்குள்ள போலீஸ் யூனிஃபார்ம்லாம் அங்கங்க கிடக்கு அப்படின்னு ஒரு யூனிஃபார்ம் எடுக்க அதுல விஜயலட்சுமியோட பேரை பாக்குறாரு. எல்லா யூனிஃபார்மையும் எடுத்து பாக்குறப்ப இது எல்லாம் லேடி போலீஸோடதுன்னு புரிஞ்சிடுது. அங்க சொட்டிருந்த ரத்தத்தை வச்சு ஒரு ரூம் கிட்ட வந்த ஹீரோ ரூமோட ஜன்னலை உடைச்சு அங்க யூனிஃபார்ம் பண்ணிட்டு உள்ள இருந்த லேடிஸ்லாம் அதை வாங்கிக்கிறாங்க. அப்ப வில்லனோட ஆளுங்க ஹீரோவை ரவுண்ட் அப் பண்ண ஹீரோ வர எல்லாரையும் அடிச்சு பறக்க விட ஆரம்பிக்கிறாரு. அதுல அந்த ரூம் கதவை அடிச்சு உடைய எல்லா போலீஸும் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு உள்ள இருந்து வராங்க. இதுக்கு மேல சரியா வராதுன்னு வில்லன் துப்பாக்கி எடுத்து ஹீரோவை சுட பார்க்க ஹீரோவும் பொசுக்குன்னு அவர் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்துடுறாரு. இவர் யாருன்னே தெரியல, கையில துப்பாக்கி எல்லாம் வச்சிருக்காருன்னு சுத்தி இருக்கிறவங்களாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் துப்பாக்கி நீட்டிட்டு நிக்க வில்லன் கிட்ட வந்த அவன் பொண்டாட்டி அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க, நமக்கு இதை விட நிறைய வேலை இருக்குன்னு சொல்ல வில்லனை யோசிச்சு பார்த்து துப்பாக்கி இறக்கிட்டு ஹீரோவை அங்கிருந்து கிளம்ப சொல்லிடுறான். ஹீரோவும் லேடிஸ் அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப இங்க இருந்து நான் உன்னை உயிரோட அனுப்புறேன், ஆனா சூரியன் மறையறதுக்குள்ள நீ பணமாகிறது உறுதி அப்படின்னு வில்லன் மிரட்டுறான். அதை கேட்ட ஹீரோ அதையும் தான் பாப்போமே அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஏன் அவரை உயிரோட விட்டேன்னு எல்லாரும் கேட்க அவன் நம்ம இடத்துக்கே வந்து நம்ம ஆளுங்க மேல கை வச்சிருக்கான், அவனை சாதாரணமா சாக விடக்கூடாதுன்னு வில்லன் சொல்றான். இங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே டைம்ல சிபிஐ வந்துட்டு இருக்க காரை யாரோ வழி மறைச்சு நிறுத்துறாங்க. யாரா அது சிபிஐ வர காரையே நிறுத்துறான்னு பார்த்தா அது மினிஸ்டர். மினிஸ்டர் சிபிஐ ஆபீசரா ஓரமா கூப்பிட்டு வச்சு பேசுறாரு.
இன்னும் 2 வருஷத்துல ரிட்டையர் ஆக போறீங்க, என் கார்ல நிறைய பணம் இருக்கு, அது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, 2 நாள் எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணிட்டு இங்க எல்லாம் சரியா இருக்குன்னு டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பிடுங்கன்னு சொல்ல, நான் இதுவரையும் நிறைய ஸ்டேட்ல வேலை பார்த்திருக்கேன், போற இடத்துல எல்லாம் உங்களை மாதிரி தான் எல்லாரும் ஆஃபர் கொடுப்பாங்க, எல்லாம் திருட்டு பசங்க தானடா, நான் மோட்டுப்பள்ளிக்கு போயே தீருவேன், விசாரணை பண்ணுவேன், அதுல உன் பேர் மட்டும் இருந்துச்சுன்னு வையேன் உன்னை அரெஸ்ட் பண்ணி நடு ரோட்ல ஓட விடுவேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அதை கேட்டு மினிஸ்டர் என்ன பண்றதுன்னு தெரியாம வில்லனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. அதே நேரம் ஹீரோ லேடி போலீஸ் எல்லாரையும் அவங்க ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்க திடீர்னு எங்க இருந்தா வந்த வில்லனோட ஆளுங்க அவங்க எல்லாரையும் போட்டு தள்ள பாக்குறாங்க. அவங்க ஜீப்பு பைக்குன்னு எல்லாத்துலயும் சேஸ் பண்ணிக்கிட்டு வர ஹீரோ வர எல்லாரையும் அடிச்சு நொறுக்குறாரு. இருந்தாலும் அடிக்க அடிக்க அவனுங்க நூத்துக்கணக்கான பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சேசிங்ல ஒரு லேடி போலீஸை வேற குத்திடுறாங்க. அதனால ஹீரோ வேற வழி இல்லாம அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போறதுக்காக அவனுங்களை அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரம் இருக்கிறதால கத்தி குத்து வாங்கின லேடியை வழியில இருக்கிற ஊருக்குள்ள ஹீரோ தூக்கிட்டு வராரு. அந்த ஊரை பார்த்தா மொத்த ஊரும் பாலடைஞ்சிருக்கு, மக்கள் நடமாட்டமே இல்ல. லேடி தண்ணி வேணும்னு கேட்க ஹீரோ சுத்தி முத்தி ஓடி போய் தண்ணி தண்ணின்னு கத்தி பாக்குறாரு. அங்க யாரையும் காணும். கடைசியா ஒரு பாட்டிமா உள்ள இருந்து தண்ணியோட வராங்க. அதை வாங்கிட்டு போய் வேகமா அவங்களுக்கு கொடுக்க அதுக்குள்ள அவங்க இறந்துடுறாங்க. கூட இருக்கிற மத்த போலீஸ் எல்லாம் கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பதான் ஹீரோவுக்கு இங்க என்னதான் நடக்குதுன்னு சந்தேகம் வருது. இந்த கிராமத்துக்கு என்னதான் ஆச்சு, நீங்க ஏன் ரணதுங்காவை கைது பண்ண போனீங்கன்னு ஹீரோ கேக்குறாரு. இப்பதான் ஒரு பிளாஷ்பேக் ஸ்டோரி காட்டுறாங்க. ஆந்திரால ஒரு கடல் பகுதியில் இருக்கிற ஊர்ல தோரியம்ங்கிற ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் இருக்குங்க. சரியா சொல்லணும்னா ஹிரோஷிமா நாகசாகில போட்ட பாம் யுரேனியமால ஆனது. கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான ஆல்டர்னேட்டிவ் மெட்டீரியல் தான் இந்த தோரியம். இதை எடுத்து இந்தியாவுக்கு வெளில வித்தா பயங்கரமா காசு பார்க்கலாம். அது அந்த ஊரோட மண்ணிலேயே கிடைக்குது அப்படின்னு மினிஸ்டர் கிட்ட ஒரு பெரிய கை சொல்றாப்ல. அந்த தோரியம் வேற எங்கேயும் இல்ல, பிரகாசம் மாவட்டத்துல இருக்கிற மண்ணுல தான் இருக்கு. அதை எடுக்கணும்னா அந்த இடத்துல மக்கள் இல்லாம இருக்கணும். அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் அதிகாரப்பூர்வமா வெளியேறணும். இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டா எல்லாம் சிறப்பா நடக்கும்னு சொல்ல, இது ரணதுங்காவால மட்டும்தான் செய்ய முடியும்னு மினிஸ்டர் சொல்றாரு. அதனால அவங்கிட்ட வந்து விஷயத்த சொல்ல அவனும் அவன் பொண்டாட்டியும் ரொம்ப யோசிக்கிறாங்க. நாங்க இங்க மக்களை பயம் காட்டி எங்களுக்கான கோட்டையை கட்டி வச்சிருந்தா நீங்க வந்து இப்படி சொல்றீங்கன்னு பொண்டாட்டி கேட்க, ஏமா நீங்க எவ்வளவு நாள் இங்க இப்படியே இருந்துட போறீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் ஆகலாம், இதுல 500 கோடிக்கு மேல உனக்கு மட்டுமே ஷேர் கிடைக்கும், அதை எடுத்துக்கிட்டு நீ வந்த இடத்துக்கே போய் சொகுசா இருக்கலாம்னு மினிஸ்டர் சொல்றாரு. அதை பத்தி நல்லா யோசிச்சு பார்த்த வில்ல அந்த டீலுக்கு ஓகே சொல்றான். அதனால மக்களை காலி பண்ணி அனுப்புற வேலையில இறங்குறான். மக்கள் கிட்ட வந்து அவங்க ஊரை விட்டு எல்லாரையும் போக சொல்ல, அவங்க இது எங்களோட சொந்த மண்ணு, இதை விட்டு நாங்க எங்கேயும் போக மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அதனால வில்லன் இது சரிப்பட்டு வராதுன்னு அவங்கள கொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கு பயந்துகிட்டு மிச்சம் இருக்கிறவங்களாம் அவங்க இடத்த எழுதி கொடுத்துடுறாங்க. இப்படி ஒவ்வொரு கிராமமா கொலை மிரட்டல் விட்டு காலி பண்ணிட்டு இருக்க அவன் பண்ற வேலை எல்லாத்தையும் ஒரு பொண்ணு வீடியோ எடுத்து மினிஸ்டருக்கு அனுப்பிடுது. பாவம் மினிஸ்டரே வில்லாளுன்னு தெரியாம அனுப்பிட்டு இந்த விஷயத்த வில்லன் கிட்ட சொல்ல, வில்லன் அந்த பொண்ணை ஊர் நடுவுல வச்சு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு தப்பா நடந்துக்கிறான். இப்படி ஒரு சம்பவத்தால அந்த பொண்ணு பைத்தியமாவே ஆயிடுது. இந்த பொண்ணு இப்ப தண்ணி கொடுத்தாங்களே ஒரு பாட்டி, அவங்களோட பேத்தி. இப்படி வில்லன் அவன் வேலைக்கு குறுக்க வர எல்லாரையும் முடிச்சு விட்டு மொத்தம் 30 கிராமத்துல கிட்டத்தட்ட எல்லா கிராமத்தையும் காலி பண்ணிட்டான். மிச்சம் இருக்கிறது இந்த மோட்டுப்பள்ளி மட்டும்தான். சொந்த மண்ணை கடைசி வரையும் விட்டு கொடுக்காத சில பேர் கவர்மெண்ட் ஆபீசருங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ண வில்லன் அவங்கள போலீஸ் மூலமா உள்ள தள்ளி அவங்கள வெளுத்து விட்டுடுறான். அப்பதான் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு ஒரு ஐடியா கொடுக்குது. நான் ஸ்கூல்ல ஒரு கதை படிச்சிருக்கேன், அதுல ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூல் மூடி இருந்ததால பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் போட்டுச்சு. பிரசிடென்ட்டும் லெட்டருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி வந்து ஸ்கூலை ரீஓபன் பண்ணாங்கன்னு படிச்சிருக்கேன். அது மாதிரி நான் லெட்டர் போட்டா நமக்கு ஏதாவது நடக்குமான்னு கேட்க இதை உண்மையாவே செய்யணும்னு முடிவு பண்றாங்க. அந்த 10 பேரும் பாப்பா கிட்ட நடக்கிறதெல்லாம் சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க.
அவங்களோட கட்டவிரல் தான் பிரசிடென்ட்டுக்கு வந்தது. அவங்க அது எல்லாத்தையும் கொரியர் அனுப்பிட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்க வில்லனுக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சு அவனும் அவன் ஆளுங்களும் வர வழியில அவங்க எல்லாரையும் சுத்து போட்டுடுறான். 10 பேரும் அங்கிருந்து தப்பிக்க பார்க்க வில்லனும் அவன் கேங்கும் எல்லாரையும் துரத்தி துரத்தி எல்லாரோட தலையையும் வெட்டி வீசிடுறான். இந்த 10 பேரோட பாடியை தான் நிலத்துல இருந்து எடுத்தாங்க. இந்த கொலை கேஸுக்கு வில்லன் அரெஸ்ட் பண்ணதான் எஸ்ஐ அவன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்பதான் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இதுக்கான பத்திரத்தை தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஹீரோ உள்ள வந்து சோமுவை போட்டு பொளந்தது. இந்த கதை எல்லாத்தையும் கேட்ட ஹீரோ கண் கலங்கி போயிடுறாரு. நான் ஒரு விவசாயிமா, எனக்கு மண்ணோட அருமை என்னன்னு நல்லாவே தெரியும். அதனால நான் இந்த மண்ணை ரணதுங்கா கிட்ட போக விட மாட்டேன். அதோட அவனை நான் என் கையால கொல்லாம விட மாட்டேன்னு சொல்றாரு. அதனால இது எல்லாத்தையும் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண நேரா கிளம்பி ஸ்டேஷனுக்கு வர அங்க பார்த்தா ஸ்டேஷன்ல எல்லாரும் சீட்டு கேரம்னு ஆடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் மொபைல்ல கேம் விளையாண்டுட்டு இருக்காரு. ஹீரோ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்ல இந்த நீயே எழுதிக்கேன்னு ரைட்டர் பேப்பரை தூக்கி போடுறாரு. சட்டப்படி நீங்க தான் எழுதணும்னு ஹீரோ சொல்ல அவரும் சரி சொல்லி தொலைன்னு எழுத ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ முதல்ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தானா அதை ஒருத்தன் தட்டி விட்டுட்டு போயிட்டான். சாரி கேட்க சொன்னா சுப்பாரெட்டி பேரை சொன்னான். சரி நான் அவர்கிட்ட வந்து சாரி கேட்க சொன்னா அவரு சோமுன்னு ஒருத்தன் பேரை சொன்னதா சொல்றாரு. அந்த பேரை கேட்ட உடனே ஸ்டேஷன்ல இருந்த மொத்த பேரும் ஷாக் ஆகுறாங்க. அவன் அடிச்சு சாரி கேட்க சொன்னா அந்த பையன் அவன் அண்ணன் ரணதுங்கா பேரை சொன்னான். அவன் கிட்ட வந்தா கடைசியா அவன் சாரி கேட்டான். இவ்வளவு பேரை அடிச்சுட்டு நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன்னு கேட்க இருங்க இப்பதான் கம்ப்ளைண்டே கொடுக்க போறேன்னு வெளில நிக்கிற விஜயலட்சுமியையும் மத்த லேடிஸையும் உள்ள வர சொல்றாரு. அவங்கள பார்த்த உடனே எல்லா போலீஸும் கெக்க பக்கன்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் உன்னை அப்பவே போகாதன்னு சொன்னேன்ல, இப்ப பாரு இது தேவையா உனக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கலாய்க்கிறாரு. அதுல வெறியான ஹீரோ நீங்க எல்லாம் இந்த போலீஸ் யூனிஃபார்ம் போடுறதுக்கே தகுதி இல்லாத ஆளுங்கன்னு இன்ஸ்பெக்டர் செவிலே ஒண்ணு விட்டு அவர் யூனிஃபார்மை கிழிச்சு உருவிடுறாரு. அதனால மத்த போலீஸ் எல்லாம் போட்டு அவர் அடிக்க ஆரம்பிக்க மொத்த பேரும் அவர் அடிச்சு அன்கான்சியஸ் ஆக்கிடுறாங்க. தடுக்க வந்த லேடிஸையும் அடிச்சு உட்கார வச்சிடுறாங்க. சோமுக்கு கால் பண்ண இன்ஸ்பெக்டர் ஹீரோ இங்க இருக்க விஷயத்த சொல்ல அவன் நீ ஹீரோ எதுவும் பண்ணிடாத, நான் வந்து என் கையால கொல்றேன்னு உடனே கிளம்பி அவன் ஆளுங்களோட அங்க வரான். சோமு போலீஸ்காரங்க கட்டி வச்சிருந்த ஹீரோவை போட்டு அடிக்க அப்பதான் ஹீரோ வரதுக்கு முன்னாடி டீ வாங்க போயிருந்த ஒரு கான்ஸ்டபிள் ஸ்டேஷனுக்கு திரும்ப வராரு. அப்ப ஹீரோவை பார்த்துட்டு ஆள் அப்படியே ஆடி போயிடுறாரு. இன்னொரு போலீஸ் கிட்ட அவரோட வண்டி சாவியை வாங்கிட்டு உடனே அங்கிருந்து ஓடி போயிடுறாரு. இவ்வளவு பரபரப்பா எங்க போறாருன்னு பார்த்தா நேரா வீட்டுக்கு வந்து அவரோட பழைய தகர பொட்டியை திறந்து ஒரு போட்டோ பிரேமா எடுக்கிறாரு. அதை தூசி தட்டி பார்த்தவர் மொழி பிதுங்கி போயிடுறாரு. உடனே வாக்கி டாக்கில ஸ்டேஷனுக்கு கூப்பிட்ட அந்த கான்ஸ்டபிள் அவர் எதுவும் பண்ணிடாதீங்க விட்டுருங்க, அவரு சாதாரண ஆளே இல்லைன்னு பயத்துல கத்துறாரு. என்ன இந்த கான்ஸ்டபிள் என்னென்னமோ சொல்றாருன்னு சோமோ அவன் ஆளுங்களும் முழிக்க அப்ப அந்த ஸ்டேஷன் செல்ல இருந்த ஒரு கைதியும் ஆமாங்க அவர் எதுவும் பண்ணிடாதீங்க, அவரு சாதாரண ஆளு இல்லைன்னு சொல்றான். அப்படி யார் இவருன்னு கேட்டா தாகா ஜெயில இருந்தவர்னு சொல்றான். 10-15 கொலை பண்ண பெரிய கேங்லாம் அந்த ஜெயில தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேங் ஹீரோ கிட்ட தேவையில்லாம ஒரு நாள் வம்பிழுக்க அவங்க மொத்த பேர் சொல்லியையும் ஜெயிலே வச்சு முடிச்சிருக்காரு. அவர்கிட்ட யாரும் நெருங்க முடியாது. ஜெயில இவருக்கு ஒரு பேரே இருக்கு, புல்டோசர் அப்படின்னு ஹெவி சவுண்ட்ல சொல்றான். அவர் மேல கை வைக்காதீங்கன்னு எவ்வளவு சொல்லியும் ஒருத்தன் அவனை போடுறதுக்காக கிட்ட போறான். சரியா ஹீரோ கண்ணை திறந்துடுறாரு. என்னப்பா எல்லாம் வந்துட்டீங்களா, ரணதுங்க வந்துட்டானா அப்படின்னு கேக்குறாப்ல. இவ்வளவு நேரம் இவர் இங்க எல்லாரையும் வர வைக்கிறதுக்காக தான் இப்படி நடிச்சிருக்காரு. ஹீரோ ஒருத்தன் போட பார்க்க ஹீரோ அவங்க எல்லாரையும் பதம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு பக்கம் சோமுவும் அவன் ஆளுங்களும், இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க, ரெண்டு கேங்கையும் சுத்தி சுத்தி சொலட்டி எடுக்கிறாப்ல. ஸ்டேஷன்ல இருந்த வில்லனோட கேங் மொத்த பேரையும் முடிச்சு விட்டுறாரு. கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு சோமு ஸ்டேஷனுக்கு வந்திருக்க விஷயம் தெரிஞ்சு வில்லன் ஸ்டேஷனுக்கு வரான். வந்து பார்த்தா சோமு அவன் ஆளுங்க போலீஸ்காரங்கன்னு எல்லாம் கைத்துல தொங்கிட்டு இருக்காங்க. ஹீரோ மொத்த பேரையும் மர்கையா பண்ணி தொங்க விட்டுட்டு போயிருக்காரு. அதே நேரம் சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து சிபிஐ சத்தியமூர்த்திக்கு கால் வருது. இவரு வில்லனோட போட்டோ அனுப்பி டீடைல்ஸ் கேட்டிருந்தாரு. அதுக்காக கால் பண்ணிருக்காங்க. நீங்க அனுப்புன ஆளோட போட்டோ இந்தியன் ரெக்கார்ட்லயே இல்ல சார். அதனால இன்டர்நேஷனல் டேட்டால செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அது முத்துவேல் கரிகாலன். அவன் பேரை கேட்ட ஆபீசரே அரண்டு போயிடுறாரு. வில்லனோட உண்மையான பேர் முத்துவேல் கரிகாலன். இவன் இலங்கையோட ஜாஃப்னா டைகர் ஃபோர்ஸ்ல இருந்தவன். ஆனா அந்த ஒரு மினிஸ்டர் கொலை பண்ண டீம்ல முக்கியமான ஆளு. இப்படி இவன் டைகர் ஃபோர்ஸ்ல இருந்துகிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததால அவனை டைகர் ஃபோர்ஸ்ல இருந்து வெளில அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய தீவிரவாதியா உருமாறி இருக்கான். அதனால அவன் ரொம்ப டேஞ்சரான ஆளுன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சிபிஐ ஆபீசர் இந்தியன் ஆர்மியோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு கால் பண்றாரு. இங்க ஒரு பயங்கர டேஞ்சரான ஆள் இருக்கான் அப்படின்னு வில்லனை பத்தி சொன்னவர் இங்க ஒரு பெரிய படையை அனுப்ப சொல்றாரு. ஆனா ஆர்மி ஆபீசர் லொகேஷன் செக் பண்ணி பார்த்துட்டு எங்களோட ஒரு ஆள் நீங்க சொன்ன அந்த ஊர்ல தான் இருக்காருன்னு சொல்றாப்ல. ஏங்க நான் இங்க ஒரு படையே கேட்டுக்கிட்டு இருந்தா நீங்க ஒத்த ஆளா அனுப்புறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சிபிஐ ஆபீசர் கேட்க, சார் போற ஆரம்பிக்க தான் படம் வேணும், போற முடிக்க இவர் ஒருத்தரே போதும்னு சொல்றாரு. இப்பதான் ஒரு பெரிய விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. அப்படி யார் அதுன்னு கேட்க, வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ தான். ஹீரோ ஆர்மியில ஹையர் ரேங்கிங்ல இருக்கிற ஒரு ஆளு, பேரு பல்தேவ் பிரதாப் சிங். ஆர்மியில அவர் செஞ்ச சாதனைகள் எல்லாம் சொல்ல சிபிஐ ஆபீசருக்கே ஒரே பெருமையாயிடுது. அப்புறம் எப்படி இவர் ஜெயில இருந்தாருன்னு தானே பாக்குறீங்க. அவர் ஒரு ஆபரேஷனுக்காக தான் ஜெயில இருந்திருக்காரு. அதை முடிச்சிட்டு வெளில வந்துட்டாரு. ஒரு போலீஸ்காரர் கூட பெட்டியில இருந்து ஒரு போட்டோ எடுத்து பார்த்தார்ல, அது இவர் ஆர்மியில இருக்கிற போட்டோ தான். இன்னொரு பக்கம் துறைமுகத்துல மினிஸ்டரும் பெரிய கையும் மக்கள் அவங்க இடத்த காலி பண்றதுக்கான பத்திரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க ரணதுங்காவை என்ன காணும்னு பாத்துக்கிட்டு இருக்க கூடவே கண்டெய்னர்ல ஊர் மக்களையும் அள்ளி போட்டுக்கிட்டு வரான். அவங்கள கையெழுத்து போட சொல்லி மிரட்ட மக்கள் போட மாட்டோம்னு சொல்றாங்க. அதனால வில்ல அவங்கள ஒவ்வொரு ஆளா சுட ஆரம்பிக்க அதுல சுடப்பட்ட ஒரு தாத்தா உன்னோட சாவு நெருங்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டே சாகுறாரு. அப்ப சரியா வில்லனோட ஆளுங்க எல்லாம் சரமாரியா யாரோ சுட்டு தள்ள ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா ஹீரோ அங்க ஹெலிகாப்டர்ல மாசா என்ட்ரி கொடுக்குறாப்ல. ஒரு பக்கம் வில்லனும் அவ ஆர்மியும் தாக்க, அந்த பக்கம் இந்தியன் ஆர்மில இருந்து ஒரே ஆள் நம்ம ஹீரோ உள்ள இருந்து ரகரகமா துப்பாக்கி எடுத்து எல்லாரையும் வாஷ் அவுட் பண்றாரு. ஹீரோ வில்லனோட மொத்த ஆர்மியையும் முடிச்சு விட கடைசியா ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் 1-1 நடக்குது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஒரு கட்டத்துல ஹீரோ வில்லனை லாக் பண்ணிடுறாரு. அவன் கழுத்துல சங்கிலியை போட்டு மாட்டின ஹீரோ இன்னொரு சைட மக்கள் பக்கம் வீச அவங்களோட மொத்த வலியையும் சேர்த்து வச்சு அதை இழுக்கிறாங்க. வில்லனோட கதை அதோட முடிஞ்சிடுது. அதே சமயம் வில்லன் பொண்டாட்டியை கைது பண்ண லேடி போலீஸ் எல்லாம் வில்லனோட வீட்டுக்கு போக அங்க வில்லன் பொண்டாட்டி விஷயம் தெரிஞ்சு போலீஸை பார்த்த உடனே அவளே சுட்டுக்கிட்டு செத்துடுறான். அதை பார்த்த கிழவி ஷாக்கிலேயே நெஞ்சு வலி வந்து செத்துடுது. டெல்லியில இருந்து கிளம்புன சிபிஐ ஆபீசர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்பாட்டுக்கு வராப்ல. அங்க வில்லன் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கான். அவரும் கூட வந்த அதிகாரிகளும் ஹீரோவை பார்த்த உடனே சல்யூட் அடிக்க ஹீரோவும் அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாரு. அதை பார்த்து மோட்டுப்பள்ளி மக்களும் ஹீரோவுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. சிபிஐ ஆபீசர் பிரசிடென்ட்டுக்கு கால் பண்ண அவங்க நான் உங்க போன் கால்க்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. நான் வரதுக்குள்ள இங்க ஒருத்தரே எல்லாத்தையும் முடிச்சிட்டாருன்னு ஆபீசர் சொல்றாரு. பிரசிடென்ட் யார் அதுன்னு கேட்க ஆபீசர் அது பல்தேவ் பிரதாப் சிங்னு ஹீரோவை பத்தி சொல்றாரு. ஆபீசர் ஹீரோவோட பெருமைகளை சொல்ல அதை கேட்டு பிரசிடென்ட்டுக்கு அப்படியே பெருமையாயிடுது. ஹீரோவோட வேலை முடிஞ்சிடுது. ஹீரோ அங்கிருந்து கிளம்ப பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் எழுதின பாப்பா ஹீரோவை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்குது. எங்களுக்கு இனிமே ஏதாவது பிரச்சனைனா நீங்க வருவீங்களான்னு கேட்க ஹீரோ கண்டிப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஹீரோ ஹெலிகாப்டர்ல இருந்து அங்கிருந்து கிளம்புற ஷாட்டோட இந்த படம் முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டி விட்டுருங்க.